அது அப்படி போச்சு, இது இப்படி போச்சு. ஏன் சார், மூணாம் தரம் கல்யாணம் வைக்க சட்டத்தில் இடம் இருக்கா?
முன்ன இடுப்புல இருந்து கையாடுறா. என்னடா கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிற, எடுறா கைய. கல்யாணம் பண்ணிக்க போறது மூணாம் தாரம், இதுல இடுப்புல என்னடா கைய? டேய், சட்டத்துல இடம் இருக்குதோ இல்லையோ, உன் சம்பளத்துல இடம் இல்லை. நீ போய் பெருமூச்சு விடு.
இந்த உடம்புலையா?
தம்பி
வந்தான் ஐயா மேஜக்கு மனிதன்.
என்ன பேப்பர் படிக்கிறீங்க? ரிசல்ட் என்னாச்சு?
உங்க பயத்தறிச்சல கலப்பாதீங்க ஐயா. என்னை பார்த்து காப்பி அடிச்சவன் நம்பர்லாம் இருக்குது, என் நம்பரை காணும் ஐயா.
As usual. ஆமா, எஸ்எஸ்எல்சில ரெண்டாவது வருஷம் தானே?
சார் கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசணும். சுத்தமா மூணாவது வருஷம்.
Very good.
ஆனந்தம்,
அதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஏன்பா உன் ரிசல்ட் என்ன ஆச்சு? ஏன்டா இந்த அசட் சிரிப்பு?
இல்லம்மா, அடுத்த தெரு பயலுங்க எல்லாருமே ஃபெயில் ஆயிட்டாம்மா. நம்ம சேர்மேன் பொண்ணு சேர்லயே ஃபெயில் ஆயிட்டான். பிரின்சிபால் பேரன் இருக்கிறானே, அவன் என்ன அழகா படிச்சான், அவன் படிச்சு படிச்சு பேரன் ஆயிட்டான். ஆனா அவ்வளவு தூரம் ஏன், நம்ம கணக்க புள்ள மாமன் எவ்வளவு பெரிய புத்தி.
போதும்டா, உன் ரிசல்ட்ட சொல்லு.
சொல்லித்தான் தெரியணுமா? விளம்பரத்துல கூட பார்த்தேம்மா, என் பேரை காணும், மறந்துருப்பாங்கம்மா.
மூட வாய, ஒழுங்கா படிக்க தெரியல, ஊரார பத்தி நல்லா பேச தெரியுது.
எம்மா எம்மா கூப்பிட்டீங்களா?
என்ன கூட கூப்பிட்டீங்களா?
ஆமாயா, ஆமா கூப்பிட்டேன். என்னமோ இவனை வெளியூருக்கு அனுப்பணும் அப்படி இப்படி எல்லாம் பிரமாதமா பேசுறீங்களா? பாத்தீங்களா, இன்னும் சாப்பிடாம இருக்கான். இங்க நான் இருக்கேன், கேக்குறேன், வெளியூர்ல யாரையா இருக்காங்க, யார் கேட்பாங்க? நல்ல வேளை உங்க பேச்செல்லாம் கேட்டு இவனை டூருக்கு அனுப்ப முடிவு பண்ணிருந்தேன். இப்ப நான் பொழைச்சேன்.
என்னத்த சொல்றீங்க? என்ன வெளியூருக்கு அனுப்பி வைக்கவா முடிவு பண்ணிருந்தீங்க?
ஆமா, நீதான் சாப்பிடலையாடா, அதை பத்தி உனக்கு என்ன?
இப்ப நீங்க சொல்லுங்க. நான் 2 தடவை சாப்பிடுறேன், 2 தடவை சாப்பிடுறேன்.
எம்மா எம்மா எம்மா, இனிமே நீங்க அனுப்பாம இருந்தீங்க வெறுஞ்சோத்தை தின்னுபிடுவான். அனுப்பிச்சிருங்க, போனா போறான் பாவம். அனுப்பிச்சிருங்க.
என்ன யோசிக்கிறேங்களா?
முகம் மாறுதே, மனசு மாறுதே.
கண்ணு மாறுதா? ஐயோ, முடிவை மாத்த போறாங்க போல தெரியுது.
ஐயோ தொண்டையில என்னமோ போட்டு உருட்டுறாங்களே. எம்மா எம்மா எம்மா, ஐயோ வேணாம் வேணாம், சும்மா எம்மா மாத்தாதீங்க மாத்தாதீங்க.
அத்தை அத்தை மாத்திராதீங்க, அத்தை நான் சொல்றதை கேளுங்க.
எம்மா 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 எம்மா,
நீங்க அதே முடிவு சும்மா அத்தை சொல்றாங்கல்ல.
சும்மா இருங்கடா, சும்மா இருங்கடா. செல்வம், உன்னை மெட்ராஸ் அனுப்புறதா முடிவு பண்ணிட்டேன்டா.
ஆனந்தம், இப்ப ஐயா அப்படியே உல்லாச பயணத்துல போய்கிட்டே இருக்காரா.
நான் தாண்டா பின்னால வந்துகிட்டே இருக்கிறேன்.
அம்மா, அத்தான் கூட என்னைய அனுப்புமா?
Cut cut cut, immediate cut. அனுப்புறேன்.
இல்ல இல்ல இல்ல, ரொம்ப கட் பண்ணும், ரொம்ப கட் பண்ணும்.
ஆமா,
நாங்கெல்லாம் ஆம்பளைங்க, சமுத்திரத்துல குதிச்சு மணல்ல நீஞ்சுவோம். உன்னால முடியுமா பெண் பேராய்?
மலையில ஏறி அப்படியே தலை மேல குதிப்போம்.
தலை வயத்துக்குள்ள போயிடும். கிணு ஆட்டம்
செல்வம், அப்படி எல்லாம் செய்யாதடா.
இல்ல அப்படிலாம் செய்ய மாட்டோம். சும்மா ஒரு உதாரணம் சொல்லி அவளை மடக்கிறோம் அப்படியே. நீ போ, நீ போ, நீ போ, நீ வரக்கூடாது.
பாரு, அவன் சொன்னா ஏன்னு கிடிச்சிட்டு போற பாரு.
அத்தை, எப்ப பிரயாணம்
ஆரம்பிச்சுட்டான்.
மெட்ராஸ் மேனேஜருக்கு சங்கால் பண்ணி அவர் வந்த உடனே ஒரு திட்டத்தை தயாரிச்சு உன்னை அனுப்பிச்சு வைக்கிறேன்.
என்ன தரு, இவ்வளவு நேரம் சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்காகிறது? உங்களுக்கு பசிக்கவே இல்லையா? வாங்க போய் சாப்பிடலாம். இன்னைக்கு பாருங்க நான் எவ்வளவு சாப்பிட போறேன், வேடிக்கை பாருங்க. வாங்களேன்.
டேய், நீ சரியான பயடா. நீ எத்தனையோ பேர் பறந்துருக்கான்டா. இத மாதிரி ரெக்கை இல்லாம பறந்தவனை நான் பார்த்ததே இல்லடா.
ஏன் தம்பி நீங்க சாப்பிட போலீங்களா?
போங்கய்யா, யாருக்குய்யா சாப்பாடு வேணும்? பெத்த புள்ள நான் ஒருத்தன் இங்க நின்னுகிட்டு இருக்கேன் குத்துக்கல்லு மாதிரி. இந்த செல்ல பிள்ளைய கூட்டிட்டு போறாங்களே அவங்க.
பரவாயில்ல, போய் சாப்பிடுங்க.
நான் என்ன ரோஷம் கட்டவனா? வாங்க.
சரி, இன்னைக்கு பிரியாணி.
பிரியாணி.
டேய் ஆனந்தம், நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்காடா?
அம்மா மறந்து போச்சே. ஐயோ ஞாபகம் இருந்தா சொல்லிடுங்களேன்.
அதான்டா, செல்வத்தை விட்டு நீயும் மேனேஜரும் அப்படி இப்படி அசையக்கூடாதுன்னு.
ஓஹோ, அது ஞாபகம் இருக்குது. என்ன மேனேஜர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? முழிக்கிறாரு, ஞாபகம் இருக்கான்.
செல்வம், நீ தண்ணி குடிக்கணும்னா கூட டாக்டர் கேட்டுட்டு தான்ப்பா குடிக்கணும்.
ஏய் ஆமாண்டோய், அவர் எங்கேயாவது தண்ணி குடிக்க போயிருந்தாலும் அது வரையும் நீ பொறுத்துக்கத்தான் வேணும்.
அடாடாடாடாடா, சும்மா இருடா.
சரி சரி அத்தை, கமலா எங்க?
ஆரஞ்சு கூடையில கிடக்கும்.
எங்க அத்தை?
உன் கூட அனுப்புறேன்னு சொல்லி கோச்சிட்டு இருக்காடா, கூட்டிட்டு வர.
கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க.
சரி சரி. என்னடா அம்மா அப்படி சொல்றாங்க?
பேர் என்னமோ மெட்ராஸ், நிலைமை என்னமோ எஸ்டேட்.
அங்க வந்து எனக்கு இதே கட்டுப்பாடு தானா?
பாடு கட்டா வைக்க முடியாது.
போடி, வெளியூருக்கு போறவனே சந்தோஷமா வழி அனுப்பி வைக்காம என்னடி?
அத்தை பேசாம இருங்க. இப்போ நான் கமலாவை சிரிக்க வைக்கிறேன். ரெடி?
நீ இதுக்கு மேல சிரிக்காதம்மா, இவன் இங்க தங்கிட போறான்.
சும்மா இருந்துண்ணா. அத்தா மறக்காம என்னோட டெய்லி ட்ரெண்ட்ல பேசணும்.
அடாடா, நீ என்னம்மா ட்ரங்கு தள்ளி போட்டின்னுகிட்டு.
அதான் சும்மா இருடா. சரி சரி, நேரமாச்சு, ராவுகாலம் வரப்போது, புறப்படுங்க சீக்கிரம்.
மாலை போட்டு ஏன் ஆளு யாரு என்னன்னு தெரியாதபடி முகத்தை மறைச்சு ஏன் மாலை போடுறீங்க? முதலாளி அவருக்கு டெங்கி ஜுரம், ஒரு வாரம் வர்றதுக்கு.
ஏற்பாடுகளை கவனிக்க நாங்க வந்திருக்கோம்.
நல்ல வேலையை செய்தீங்க. வாங்க மேனேஜர். யோ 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 நில்லுங்கய்யா. எப்படியே நடந்து நடந்து இடத்தை தேய்ச்சிக்கிட்டு இருந்தா காணா போனவன் தலைகிட வந்து குதிப்பானா?
அதுக்கு என்ன இப்ப என்ன செய்ய சொல்றீங்க?
யோ, நான் சொன்னனா இல்லையா, அடிக்கடி ரயிலை விட்டு இறங்கி வந்து பாத்துங்கன்னு.
ரன்னிங்ல எப்படிங்க பாக்குறது?
நின்னீங்கள பாக்குறது?
நின்னீங்களா?
அதான் ரயில் நின்னவன வந்து பாக்குறது.
சரி, நான் தான் பார்க்கல, நீங்க தான் அவர் கூடயே இருந்தீங்களே, நீங்களாவது பார்க்க கூடாதா?
ஐயோ, நான் பார்க்காம ஐயா இருந்தேன், அடிக்கடி பார்த்துட்டு தானே ஐயா இருந்தேன். அவன் என்னமோ காலுக்கு தலைக்கு இழுத்து போட்டு முக்காடு போட்டுட்டு தூக்கிக்கிட்டு இருந்தான். சரி, பையன் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தான் சும்மா இருந்தேன். இவன் தலகாணியை போத்தி வச்சுட்டு இப்படி தலைமறைவா போடுவான்னு யார் ஐயா கண்டது?
ஏன் உடனே முக்காடு நீக்கி பாக்குறது?
ஐயோ, அந்த புத்தி போகலையா. முக்கார நீக்க வேண்டியது, முடிச்ச வைக்க வேண்டியது, இல்லைன்னா கத்திரிக்கோளோட மோர் மார்க்கெட்ல அலைய வேண்டியது, எல்லாம் கிரிமினல் மூளை தானே.
சரி சரி, விளையாட்டுலாம் போதும், மேற்கொண்டு என்ன செய்யலான்னு யோசிங்க.
யோசிச்சுட்டேனே.
எப்படி?
அம்மா வந்து கேட்பாங்க, எங்கடா செல்வன்னு. நான் நெகத்தை கடிக்கிறேன், நீங்க நம்ம நம்மன்னு காதை கடிங்க. நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து அம்மா நர நரன்னு பல்ல கடிக்கட்டும்.
உங்களுக்குள்ள என்ன தகராறு? ஓஹோ, ரயில்ல வரும்போதே முதலாளிய காணுமா?
என்னையா பாக்குறீங்க அங்க சொல்லுங்களேன்.
ஆமா சார், வரப்ப நடுவில் எங்கேயோ இறங்கி போயிட்டாருன்னு தோணுது.
அட அப்படி போயிருந்தாதான் கண்டுபிடிச்ச புள்ளாம ஐயா. அவன் லட்சாதிபதி விட்டு புள்ளன்னு தெரிஞ்சுக்கிட்டு திருட்டு பையன் எவனாவது கடத்திக்கிட்டு போயிருந்தா?
ஆனந்தம், கொஞ்சம் அமைதியாரு. முதலாளியம்மா வரத்துக்கு முன்ன ஆளுக்கு ஒரு இடமா தேடி செல்வம் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சிருவோம். அது வரைக்கும் விஷயம் ரகசியமாவே இருக்கட்டும். நல்ல ஐடியா.
யோ, உங்க ஐடியா இந்த நேரம் தேவையில்லை. முதல்ல யார் யாரு எங்கெங்க போய் தேடுறதுங்கிற தொகுதி வாரியா டிவிஷனை.
இல்லையா, நீ எங்க போனாலும் விட மாட்டேன்.
இல்லையா?
என்னாச்சு? என்னாச்சு?
அங்க என்னென்னமோ ஆச்சு. இங்க நடந்த அநியாயத்தை கேளுங்க.
இங்க என்னாச்சு?
சார், இவ என் தங்கச்சி.
என்னது, உங்க தங்கையா?
ஆமா, பேரு செல்வகுமார்.
பேரு?
நாங்க ரெண்டு பேரும் பேட்டு முட்டை நாடிட்டு.
காட்டு முட்டனா?
ஆமா.
அண்ணனும் தங்கச்சியும் பாட்டு முட்டை நாடிவிட்டு
ஐயோ கேளுங்க ஐயா, பேட்டு முட்டை நாடிட்டு ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருந்தோம்.
ஏன் நடந்து வந்தீங்க? டாக்ஸில வரப்படாதா?
யோ விஷயத்தை கேளுங்க ஐயா. பேட்டு முட்டை நாடிட்டு ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருந்தோமா, அப்ப இவ கொஞ்சம் முன்னாடி போயிட்டா. செல்வம் செல்வம்னு கூப்பிட்டேன். அந்த சமயத்துல இந்த டாக்ஸி டிரைவர் ஓடியாந்ததும் என் தங்கைய செல்வம்னு சேர்த்து புடிச்சு தூக்கிட்டான் சார்.
தூக்கி
தூக்கி கீழே விட்டுட்டேன். விட்டுட்டு தான் ஓடியாங்க.
கேட்டீங்களா?
அடாடா, என்னப்பா நீ பாம்பு மாதிரி செய்யற? எங்க முதலாளி பேரு செல்வம். அவரை காணான்னு ஆனந்தம் தேடிட்டு போனாரு. நீ செல்வம் செல்வம் அப்படின்னு சொன்ன உடனே ஆள் யாரும் தெரியாம ஒரே பாய்ச்சலா பாய்ச்சாரு. அவ்வளவுதான்.
என்ன சார் தெரியாமே? ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் கூடவா தெரியாது?
எங்க தெரியுது மங்கையர் உலகம் மாங்காய் ஊறுகாய. இது புடவை கட்ட வேண்டிய இடுப்புல பேண்ட், மேல பனியன்னு மஃப்ளரு, கரண்டிக்கு பதிலா பேட்டு முட்டன்னு, ஜடைக்கு பதிலா கிராப்பா
கிராப் இல்லையா, கேப்.
கேப்பா சோப்போ. நீ பொம்பளைங்கிறது என்ன ஹோப்பு? அட சேலையை தான் விட்டா பேண்ட் போட்டுக்கிட்ட, பேரைய ரிவர்ஸ்ல மாத்தி வச்சுட்டா யாருக்கு ஐயா புரியும்? அதான் என் சிறைதானு கட்டி பிடிச்ச.
இப்போ கட்டி பிடிக்கிறான்.
ஏன் ஜன்னி வந்த மாதிரி அலற? இப்ப என்னையா நடந்து போச்சு? என்ன நடந்ததுன்னு அப்படி ஆக்ஷன்ல சொல்றாரு, அவ்வளவுதான்.
ஓஹோ, இனிமே உங்ககிட்ட பேச புண்ணியம் இல்ல. நான் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கே போறேன். வாமா நீ.
ஏன் உனக்கு எது இஷ்டமா செஞ்சுக்க பையன்.
ஐயோ மேனேஜர், என்ன அது சிபாரிசு பண்ணி அனுப்புறீங்க? இந்த வேஷத்துல இந்த செல்வம் பையனை தேடிக்கிட்டு போனதுல போலீஸ் ஸ்டேஷனுக்கு எத்தனை கேஸ் போயிருக்கு தெரியுமா? என்ன பத்தி 7. ஒரு டசன் ஆச்சுன்னா உள்ள பிடிச்சி வச்சு போடுவாங்க.
ஆனந்தா, ஒண்ணு நான் போலீஸ் காமிச்சிருவேனா? நான் இல்ல இல்ல.
நீங்க போறீங்களா? தேதி என்னைக்கு அது?
நீ உட்காரப்பா, நீ வேடிக்கை பண்ணாத. ஆமா, மேனேஜர் மாணிக்கத்தை பாத்தியா?
நான் பாக்க அந்த மனுஷன் என்ன வரலையா அங்க?
நிழலு கூட வரலப்பா.
உருவம் வந்தானா இல்லையா?
இல்ல.
அடராமா, என்னடா அது தேட போனவன தேடிட்டு ஒருத்தன் போகணும் போல இருக்குதே.
ஹலோ, யாரது?
ஹலோ, யார் பேசுறது?
ஏ யோ, நீ போன வைப்பா, போன வைப்பா.
எஸ். யோ, நான் ஒரு ரூட்ல பேசுறேன்.
அது உன்னோட பெரிய கொடுமைப்பா உன்னோட.
நான் தான் சிவப்பராசு பேசுறேன்.
நான் பரிமளம் பேசுறேன். இங்க யாரோ ஒரு சிலோன் ஆசாமியோட மாலா காதல் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா. உடனே புறப்பட்டு வந்தா கையும் களவுமா பிடிக்கலாம். எனக்கு தலைவர் பதவி கிடைக்க இதான் நல்ல சந்தர்ப்பம். வரீங்களா?
சரி. அட எவ்வளவு நேரம் ஆச்சுது? சே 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 சே, இத மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க நமக்கு பிடிக்கிறது இல்லை. ஆனா மரியாதை இல்லாம இருக்கிறேன். பெரிய மனுஷன் பேசிட்டு என்னடா இப்படி பேசுறேன்?
வேணா அப்புறம் பேசலாம்டா.
Just minute.
எங்கடா அந்த மேனேஜர் பசங்களை காணோம்?
மேனேஜர் பசங்களா போடா, வாடகைக்கு வந்த பையன் கீழே இறங்கி போடா.
எங்கடா விட்டாங்க?
அடிக்கடி வாங்காத, என்கிட்ட ஒழுங்கா நடந்துக்க.
ஏண்டா?
தம்பி, இப்ப எங்க அம்மா வரப்போகுது, அந்த செல்வம் மாதிரியே நடந்துக்கணும்.
ஆமா, இப்படி
ஓ வர ஆயிட்டு கிட்டு பண்ணுன நான் அப்படிம்பேன், ஞாபகம் வச்சுக்கோ.
சரி. ஓஎஸ் ஐயோ ஐயோ
என்ன அந்த கலாமன்றத்துல காலை வாடுற மாதிரி வாராதரா. இந்த மாதிரி நீ அதை மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா இருக்க இருக்க இன்கிரிமெண்ட். ஆமா, அது பப்பர்மெண்ட் அப்புறம் வாங்கி தரேன்.
எக்ரிமெண்ட் அப்படி எக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துறேன்.
செல்வம், செல்வம், எப்படி அப்பா இருக்க? சௌக்கியமா இருக்கியா?
சௌக்கியமா இருக்க, எல்லா வசதியும் இருக்குது.
உனக்கு எல்லாம் வசதியா இருக்கா?
ஆனா ஐயோ ஐயோ 24 மணி நேரம் ஒத்திக்க பாக்குறானே, அதான் தாங்க முடியாத கொடுமை.
ஆனந்தம், என்ன ஒத்திகைங்க?
கொடுமை தாண்டாப்பா, கொடுமை தான். அம்மா வேற ஒண்ணும் இல்லம்மா, அங்க வீட்டிலேயே அடங்கி இருந்துட்டான். இங்க நாலு பெரிய மனுஷ இடத்துல பழகணும் இல்ல, அது எப்படி என்னங்கிறத நாங்க ரெண்டு பேரும் ஒத்திக்க பார்த்தோம். அதானே மேனேஜர்?
அத்தை, ஆமாங்க, இவனை பத்தி ஒரு பெரிய விஷயம் இருக்கு, சொல்லிடுறேன். என்னடா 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 சொல்றேன்?
டே ஆனந்தம், டே உன் விரலுக்கு என்னடாச்சு?
அத்தை, இந்த விரலுக்குள்ள ஒரு பெரிய நாடகத்தை மடக்கி வச்சிருக்கான்.
ஆமா ஆமா, விரல் வீங்கி வீராசாமின்னு ஒரு கதை எழுதிக்கிட்டு இருக்கேன். அதுல இவன் தான் கதாநாயகன். போட்டுக்கடாங்கிற மாட்டேங்கிறான். அதைத்தானே சொல்ல.
அதான்.
அதைத்தான் சொல்ல.
ஏய் கமலா,
ஐயோ பாயிரானே பாயிரானே,
கமலா, எப்ப அந்த கமலா? நல்லா சௌக்கியமா இருக்கியா? இழைச்சு போயிட்டியா? எப்படி இருக்க?
உங்களை பார்த்த பிறகுதான் எனக்கு உயிரே வந்து.
நல்ல வேலை.
இப்பதான் இங்க உயிரே ஊஞ்சல் ஆடுது.
ஏ
அந்த பக்கம் அந்த பக்கம் போடா.
டே ஆனந்தம், என்னடா அது?
என்னம்மா இது? நம்ம வேலைக்காரவங்க கண்ணா பின்னால் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த கையை பிடிச்சு கொஞ்சிக்கிட்டு இருந்தா.
அப்படியா? போடா, உன் விரலுக்கு நீ போடா.
உடைக்கிறான்.
அத்தை நீங்க வாங்க, இவனை பத்தி நான் பல பல விஷயங்கள் சொல்றேன். வாணி வாங்க.
ஏய்யா மேனேஜர், இன்னும் பல பல விஷயம் சொல்றேன்னு கூட்டிட்டு போறானே, ஏதாவது உடனே.
அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாருங்க, அவர் ரொம்ப தங்கமானவர்.
தங்கமானவரா? யோ என்னையா செரிமானம் இல்லாம சிரிக்கிற மாதிரி.
பார்க்குமா? ஆமா, இன்னைக்கு தானே வர்றேன்னு லெட்டர் போட்டிருக்காரு, ஏன் இன்னும் வரல? நான் வேற டான்ஸ் ரிஹர்சல் வேற போகணுமே. இவர் சொன்ன நேரத்துக்கு வரமாட்டார்.
அப்பாடா தப்பிச்சேன், எப்படியோ நல்ல வேலையா தப்பிச்சேன்.
ஏன் இப்படி ஓடியாரீங்க?
மழை வர்ற மாதிரி இருந்தது, எங்கடா மழையில நனைஞ்சிருவோம்னு தப்பிச்சு ஓடியாந்துட்டேன்.
மழையில நனைஞ்சா என்ன
நல்லா இருக்கு போ.
உன்கிட்ட சொல்றதுக்கு எவ்வளவு விஷயத்த மனசுல கொண்டுகிட்டு வந்திருக்கேன், அவ்வளவு நனைஞ்சு ஊறி பிஞ்சு போச்சுன்னா ஏன் இருக்கணும்?
சும்மா இருங்க. உங்களுக்காக நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா?
பிஎட் பண்ணிக்கிட்டு இருந்தியா? அது என்ன மாத்தது பிஎட்?
ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஓஹோ, இங்கிலீஷ்ல சொன்னியா வெயிட் பண்ணதாக? இனிமே நீ இங்கிலீஷ் பேசாத. உன் முகத்தை பார்த்து தான் கண்டுபிடிச்சான் போல இருக்கு ஏபிசிடிய.
உங்க இங்கிலீஷுக்கும் என் இங்கிலீஷ் ஒன்று மட்டமா போகுது.
இல்லையே, மற்ற சரியா இருக்குமே. என்ன என்ன சமாச்சாரம்? ஆமா, அது இருக்கட்டும். நான் இங்கிலீஷ்ல ஒரு லெட்டர் எழுதி அனுப்பிச்சிருந்தேனே, அது நட எப்படி?
நடைய படிக்கவே சகிக்கல.
சைக்கிள்ல படிக்கப்படாது, உட்கார்ந்து நிதானமா ஆறாமற படிக்கணும். என்னாச்சு சீக்கிரம் சொல்லு. 10 ரூபா கொடுத்தனே.
அப்படின்னா நீங்க எழுதலையா?
ஆஹா, நான் தான் எழுதுனேன். அதை இங்கிலீஷ்ல டைப் அடிச்சு கொடுறான்னு ஒருத்தங்கிட்ட கொடுத்தேன். அவன் டைப் அடிக்கிறதுக்கு பதிலா அருமனையை வாசிவிட்டானா? என்ன ஆச்சு?
என்ன ஆச்சுதா? எனக்கு அடுத்தபடியா எனது தாயத்தான் அதிகமா காதலிக்கிறதாக எழுதி இருந்தது.
அடாடாடாடா, பேய் பயலே. ஐயோ ஐயோ, டைப் அடிச்சு நேரம் அவங்க அம்மா கிட்டே கொண்டு கொடுத்துட்டானா? நான் உனக்குல டைப் அடிச்சு கொடுக்க சொன்னேன். அதுல ஒரு சிறு தப்பு நடந்து போச்சு. என்ன தெரியுமா? என் தாய் நாட்டுக்கு அடுத்தபடியா மனப்பூர்வமா உன்னைத்தான் காதலிக்கிறேன்னு டைப் அடிச்சு கொடுக்க சொன்னேன். அவன் ரிவர்ஸ்ல அடிச்சுட்டான் போல இருக்கு. 9 பேர்ல பையன்.
அடடே, அப்படியா விஷயம்?
என்ன குளிர்ச்சி, என்ன குளிர்ச்சி. இன்னும் கொஞ்ச நேரம் தோள் மேல கை வச்சிருக்க கூடாது.
இனிமே நீங்களே எழுதுங்க.
என்னத்துக்கு நான் எழுதணுங்கிறேன். இப்பதான் பவானி காவேரி ஒண்ணு சேர்ந்த மாதிரி சேர்ந்துட்டோமே. அது இருக்கட்டும். நீலா, உன்னை ரொம்ப நாளா கேட்கணும்னு நினைச்சேன். உனக்கு அப்பா அம்மா யாரும் இல்லையே?
ஏன் இப்படி கேக்குறீங்க?
நல்லவங்க அதிக நாள் இருந்தது கிடையாது.
எனக்கு யாருமே இல்லை.
அதானே கேட்டேன். சுத்தமானவங்க, ரொம்ப நல்லவங்க. ஆமா, இங்கிலீஷ்னா எங்க அப்பாவுக்கு பிடிக்கும்னு சொன்னியா, அந்த அப்பா யாரு?
அதுவா என்ன வளர்த்தப்பா.
ஏன் என்ன அவரு போகல? ஏன் லேட் பண்றாரு? ஆமா, எங்க வேலை செய்யறாரு?
அவரு லாரியில.
லாரியில ஓடுறாரா? ஏன் அப்ப போயிருக்கணுமே, ஏன் லேட் பண்றாரு? ஓஹோ, உள்ள போவாரு போல இருக்கு. நீலா,
ம் ம்
நீலா, எனக்கு உன் மேல ஐயோ அது இருக்கு, என் மேல உனக்கு அது இருக்கா?
இல்லாமலா?
அதான கேட்டேன். நீலா, இந்த உலகத்துல ஒரு ஈ காக்கா கூட நம்மளை போல காதலிச்சிருக்க முடியாது.
என்ன சொல்றீங்க?
புரியல? ஒரு அம்மிங்க பாட்டு உண்டா? ஒரு நந்தவனம் உண்டா? இல்ல ஒரு டியூட்டு உண்டா? இல்ல சந்தனம் வர்றது உண்டா? தேய்கிறது உண்டா? ஒரே நாள், ஆஹா, ஒரே நாள் சந்திச்சோம். Develop, full develop.
போங்க.
அண்ணன் நடையும் சின்ன இடையும் பின்னல் ஜடையும்.
அடடே, ஜடைய கூட வர்ணிக்கிறீங்களே.
சடை, இது ஒரு சடை.
குடுங்க.
நீலா,
யாரு இவ்வளவு நீளமா கூப்பிடுறது?
மாலாமா.
போகலாமா? ஏன் கூப்பிடுறாங்க?
நாளைக்கு கலாமன்ற பொன்விழா இருக்கு, அதுக்கு டான்ஸ் ரிஹர்சல் நடக்குது. நான் அர்ஜென்டா போகணும்.
இரு இரு, நம்ம ரிஹர்சல் நின்னுகிட்டே இருக்க, எப்ப உட்கார வைக்கிறது?
நாளைக்கு பேசலாம், நான் வர்றேன். சீரியோ.
அது கீரியோ பாம்போ, போறியா போ, பூரியோ உருளைக்கிழங்கு ஹோட்டல்ல போய் சாப்பிடுறேன் போ. சிவபிரகாசம், முதலாளி செல்வமா நடிக்க இந்த முத்து தயார்னு சொன்னது. டேய் செல்வா, டேய் டேய் ராஜா,
ஆனந்தா,
எங்கடா போயிட்ட? டேய் அட உன்னை தேடி கண்டுபிடிக்க 10,000 ரூபாய் போல செலவா இருக்குடா. டேய் கையில எல்லாம் என்னடா கத்தி கத்தி இங்கத்தி வச்சு கொண்டாங்க கத்தி எல்லாம். என்னடா இது முத்துன்னு வேற பச்சை குத்தி இருக்கிற?
முத்து மாதிரி பச்சை குத்திக்கல, முத்துவேதான்.
முத்தா? அடே நம்ம முதலாளி செல்வம் அல்ல,
செல்வம் இல்ல, முதலாளி மாதிரி
அப்படி இருக்கிறானே உரிச்சு வச்ச மாதிரி.
உரிச்சு வச்ச மாதிரி இருக்கான். வா வா, நான் சொல்றேன் சில விஷயத்தை.
அப்ப இவன் தான் சொன்னதா முதலாளி செல்வமா நடிக்க தயாருன்னு?
நான் தான் சொன்னேன், இப்பவும் சொல்றேன், நான் தயார் தான்.
இது எதுக்குடாது? என்ன அது வேதனையில இழுத்து விட்டுட்டு சிரிக்கிறீங்களா?
இல்லப்பா ஆனந்தா, நாம் ஒண்ணு நினைக்க தெய்வம் ஒண்ணு நினைக்கிறப்பா.
அது அப்படித்தாப்பா நினைக்கும்.
அதனாலதான்ப்பா சொல்றேன், நம்ம கலாமன்ற விஷயமா நான் வெளியில போயிருந்தோமா, அங்க நான் இவரை பார்த்தப்பா கூட்டிட்டு வந்துட்டேன்ப்பா.
ஏன் கூட்டிட்டு வந்தீங்க? ஏன் கூட்டிட்டு வந்தீங்க?
ஆனந்தா, நான் சொல்றதுக்கு முதலாளி காணாம போயிட்டதுனால இங்க குழப்பம் ஏற்படும். குழப்பத்தை சமாளிக்கிறதுக்காக இவரும் முதலாளி மாதிரியே இருந்தாரு, இவரை கூட்டிட்டு வந்தேன். தற்காலிகமா நிலைமையை சமாளிச்ச பிறகு முதலாளி கிடைச்ச உடனே நான் இவரை கவனிச்சுக்கிறேன்.
சார், முதலாளி கிடைச்ச உடனே நான் ஏன் சார் இங்க இருக்கேன்? எனக்கு வேண்டியது அந்த கோதி.
சும்மா இருப்பா.
ஓ, இவருக்கு தெரியக்கூடாதா? அது வரட்டேன்.
என்ன எனக்கு தெரியப்படாத?
இல்ல வேற ஒண்ணும் இல்ல, இது வந்து இந்த சம்பள விஷயம்.
சம்பளம் பேசியாச்சா?
பேசியாச்சு.
ஏன் உங்களுக்கு இந்த அதிக பரிசு தானா?
ஆனந்தா, முதலாளி காணாம போனது அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
என்ன ஆகும், என்ன உண்டு இல்லைன்னு பாத்துருவாங்க.
அதனாலதான் இந்த ஏற்பாடு. இப்ப என்ன சொல்ற?
ஒத்துக்க வேண்டியதுதான். சம்பளம் என்ன பேசுறீங்க?
100 ரூபாய்.
முதல் நாளே
தோல்ல ஏறான்.
நியாயம் வேணாமா பேசுறேன்.
முதல்ல உணவு இலாக்கா.
அப்புறம்
அப்புறம் எங்க முதலாளி மாதிரி நடிக்கிறது உனக்கு ஒத்திக்க பார்க்கணும். வா, நான் தான் வாத்தியார்.
நடவாத்தியாரா? வாத்தியாரா
ஏ கைய விடுறா.
என்ன சார்?
ஒண்ணு இல்லை, இதெல்லாம் சர்க்கஸ் பிளான்.
சர்க்கஸ் பிக்கலாம்.
ஆமா, ஆரம்பிக்கலாமா? பிச்சு விடுவோம் பிச்சு. அங்கதான் 12 பூரிய பிச்சு, இங்க என்னத்தை பிக்கிறது? ஒத்திக்க ஆரம்பிக்கலாமான்னு கீழே இறங்கி நில்லு. முதல்ல நட, உன் சொந்த நட நட. ஐயோ ஐயோ, ரேஸ்ல பணத்தை விட்டாமா நடக்கிறான். இர்றா இர்றா இர்றா. அடே நட என்ன பணத்தை ஜெயிச்சவன் மாதிரி அப்படி ஜம்முன்னு அப்படி நடக்குது. ஆஹா, very good very good very good. அப்படி வா. அப்புறம் சந்தோஷமான பார்வை பார், காலை அப்படி எடுத்து வச்சு இந்த பார் அப்படி பார்க்கணும்.
சந்தோஷம்.
எடுத்து வை, இங்க எடுத்து வைக்காத, தோல் எடுத்து செவரேறி குறிக்கிற பயல. ஏ காலை எடுத்து வைந்தா அப்படி அப்படி எடுத்து வச்சு இப்படி பார்த்து சரி, அப்படி அப்படி எடுத்து அப்படி அப்படிதான். இதானு இதானு நிமிது நிமிது, அப்படி நிமிது பார் நிமிது பார். அடுத்த விட்ட பார்க்க வேணாம், நீ பார் சாதாரண அப்படி அப்படிதான் சிரிச்சுக்க புரிஞ்சுக்க. Very good very good. இந்த பார் கோப பார்வை, இந்த பார்.
டேய் டேய் டேய், ஊர்ல உள்ளவனை எல்லாம் முறைக்காத, உதப்பான். என்கிட்ட முறைச்சுக்கோ. ஆமா, திரட்டிய விட்டுறா ஊரை விட்ட. ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் ஒரு சின்ன விஷயம், அவனுக்கு கோபம் வந்துருச்சுன்னா காதை புடிச்சு இழுப்பான்.
என்ன
அடப்பாவி, ஐயோ இடுப்ப உடச்ச ஊமை காயில பேசுற காயம்.
என்ன சார் அடிபட்டுச்சா? ஊம காயமா?
அட மூச்ச பறிச்சு ஆள விடுறா. ஏண்டா டே, காதை பிடிச்சி இப்படி இழுக்கிறியாடா, தொங்கி தோல்ல வந்துடலாம் விழுந்துரும் போல இருக்கு. எப்படா ஒரு பொண்ணை பார்த்து காதலிக்க முடியும்?
சார் இந்த வேலை வேணாம் சார், வேற வாத்தியாரை மட்டும் சொல்லுங்க சார்.
ஏய் இருறா,
நீதான் சார் சொன்னீங்க முதல்ல காதை பிடிச்சிருப்பான் கோவம் வந்தான்.
காதை பிடிச்சி இழுப்பான்னு அவன் காதை பிடிச்சி இழுத்துவான். எழுந்துடா, எழுந்து.
என்னப்பா அது எக்கு தப்பா வந்து மாட்டிக்கிட்டான் போல.
நானும் தாண்டா எக்கு தப்பா வந்து மாட்டிக்கிட்டேன். அது இருக்கட்டும், ஒரு சின்ன விஷயம்.
சொல்லுங்க.
நிறைய படிச்சவன் இங்கிலீஷை உதர் உதர்னு உதறுவான். நீ உதறியா? உதறியான்னு கேட்கறது பதில் சொல்லண்டா.
Idiot! Nonsense! Damn it! Stupid!
Stop it. என்னடா கோமா பேசுறியா என்ன?
ஆக்ட் தானே சார்?
ஆயிட்டா, வெரி குட்ரா. நிறைய படிச்சவன் இப்படிதான்டா இங்கிலீஷ் பேசுவான் திட்டுறதுக்கு என்ன.
சரி சரி.
அப்புறம் ஒரு சின்ன சமாச்சாரம்,
என்ன சார் சின்ன சின்ன விஷயம் பெருசு பெருசா கொட்டுறீங்களே.
பொறுமையா கேள. அந்த செல்வத்துக்கு முறை பொண்ணு கமலான்னு ஒரு பொண்ணு இருக்கு, ஊர்ல இருக்கு.
எங்க இருக்கா? அழகா இருப்பாளா?
நல்ல அழகு, 17 வயசு இருக்கும்.
வயசு என்ன இருக்கும்? எப்ப வருவா?
அடுத்த அமாவாசைக்கு வர்றா.
பார்க்கணுமே, கேட்கணுமே.
பாரு, கிளை என்ன கேட்க போறேன்?
கண்ணு
கக்கெடு கக்கெடு கக்கெடு. ஓங்கி அடிச்சன்னா தலை வயிற்றுக்குள்ளார போய் பல விளையாட்டு விளையாடும்.
வாங்க சார், நீங்க தானே முறை பொண்ணுன்னு சொன்னீங்க.
ஏண்டா முறை பொண்ணுன்னா காதலிப்படா, காதலிக்க மாட்டேன்.
காதலிச்சேன். ஆட்டு தானே சார்?
ஆயிட்டா ரொம்ப லிமிட் தாண்டி போறியே.
அவட்ட மினிட்டா வச்சுவா.
எதுக்கு நான் சொன்னேன்னா, நான் அவளுடைய அண்ணன்.
டேய் மச்சான்,
டேய் ரொம்ப மச்சான் வேணா வாத்தியார் வேணா ஒண்ணு வேணாடா.
வால் வாத்தியாரா, வால் வாத்தியாரா.
ஆமாண்டா, வாத்தியார வாழை தாண்டா பிடிச்சிருக்கீங்க. வாழ விடுறா, வாழ விடுறா. டேய் நீ ரொம்ப லிமிட் தாண்டி போற. நம்ம பல இடத்துல பலவிதமா ஆக்ட் பண்ண வேண்டியது வரும். அப்புறம் குட்டு வெளிச்சமாயிடும். அதனால நான் சொல்றத கவனி. லிமிட்டு தாண்டி போகும்போது நான்
போயிட்டாங்க வாத்தியாரா, சீக்கிரம் வந்துருங்க.
எங்க ஆள பாரு, இல்லடா சிக்னல் அப்படி கொண்டுட்டு வந்து அப்படிம்பேன்.
நான் இருக்கேன்.
அந்த லிமிட்டுக்குள்ளார வந்து சமாளிச்சுக்கோ, புரியுதா?
சரி சரி, புரியுது.
ஆமா.
ரைட்.
ஹலோ, நான் தான் வாலு வாத்தியார். சே உன்னால வார்த்தை எல்லாம் தடுமாறுது. ஹலோ, ஆ ஆனந்தம் பேசுறேன். ரங்கானா? ஆ கனெக்ஷன் கொடுங்க. ஹலோ அம்மா, நான் ஆனந்தம் பேசுறேன்.
டேய் ஆனந்தம், சௌக்கியமா? டேய் செல்வத்தை பேச சொல்லுடா.
வாடா இங்க. இப்பதான்டா ஆபத்தோடைய உச்சக்கட்டத்துக்கு வந்திருக்கிறேன். எங்க அம்மா உனக்கு அத்தை.
எனக்கா?
ஆமா, உன் மேல ரொம்ப பிரியம். அவங்க பேச சொல்றாங்களடா, பேசுறியா?
பேசுறேன்.
டேய், உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அத்தை போட்டு பேசணும்.
சரி அத்தை.
என்கிட்ட இல்லடா, இதுல.
அத்தை, நான் தான் அத்தை பேசுறேன். அத்தை இருக்க அத்தை, எப்படி அத்தை? சவிக்க அத்தை.
என்னடா அது, ஒரு வாரத்துக்கு எத்தனை அத்தனை சொல்றது? பரவாயில்ல. ஆமா, நேரமாச்சே, இன்னும் சாப்பிட்டியா இல்லையா?
அத்தை சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு அத்தை.
செல்வம், நான் கலாமன்ற விழாவில கலந்துக்க மெட்ராஸ்க்கு வரேன். அதோட உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சுல்ல. இந்த பாரு, நான் வர்ற வரைக்கும் உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்க. என்ன? சரி.
சரி அத்தை, சரி அத்தை.
ஏண்டா அம்மா என்ன சொல்லிச்சு?
உங்க அம்மா மெட்ராஸ் வராங்களா?
ஐயோ ஐயோ அம்மா, ஏய் பாவி, வரவேணான்னு சொல்லப்படாதாடா.
என்ன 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 ஆச்சு? என்ன சார் நீங்க முன்னாடி சொல்லி கொடுத்தீங்களா? போங்க சார்.
ஓ, நான் மறந்துட்டேனா?
ஆமா சார். என்னங்க இது?
இனிமே அந்த சாறு குழம்பெல்லாம் வேணாண்டா, தாராளமா போட்டா வாடான்னு கூப்பிடுறான்.
சரி. ஐயோ, மரியாதை இல்லாம பேசலாமா சார்?
டே, அவன் அப்படிதான்டா கூப்பிடுவான்.
அப்படித்தான்.
முதலாளி, நீங்க இங்கே இருக்கீங்க?
யோ, எப்ப போனாலும் இப்ப வர்றீங்க?
முதலாளி இங்க இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா நான் இவ்வளவு நேரம் சுத்தி இருக்க மாட்டேங்க.
ஐயா, ஒரு முதலாளி இல்லையா?
என்ன, இவரு முதலாளி இல்லையா?
உங்களுக்கு கதை பூரா சொன்னாதான் வழங்குமா? வாங்கய்யா.
முதலாளிக்கு மாலை போட்ட உடனே எல்லாரும் கை தட்டணும். என்ன மாலா, கார் வந்தாச்சு. வந்தாச்சா? நீ அங்க போய் நின்னுக்க, மாலை எடுத்து கையில வச்சுக்கோ. என்ன மறந்துடாதீங்க, எல்லாம் கை தட்டணும்.
Manager,
இவங்க தான் எங்க கலாமன்ற தலைவி மாலா.
Mala.
இவங்க தான் எங்க முதலாளி மிஸ்டர்
Mister Selvam.
நான் தான் மிஸ்டர் ஆனந்த்.
பேர் சொல்ல மறந்துட்ட, மன்னிச்சுங்க.
கூட்டத்துல குழப்பம். இவர் தான் எஸ்டேட் மேனேஜர் மாணிக்கம்.
மாணிக்கம், மாணிக்கம்,
மாணிக்கம் அவர் தான் மாணிக்கம்.
Qualification,
SLC Chengalpattu 18.
native place, age, marriage.
Kumari, Kumari.
Meera Kumari, அங்கிருந்து எனக்கு பதில் தேவை.
எனக்கு அங்கிருந்து ஒரு பதில் தேவை.
என்ன?
அது யாரது?
இது என்னுடைய அசிஸ்டன்ட் Leela.
Name please. கிருஷ்ணலீலாவா சிவலீலாவா? நீங்க இங்கிலீஷை பார்த்து மிரளாதீங்க. நாங்க ரெண்டு பேரும் லண்டன்ல படிச்சவங்க. கோபத்துக்கு மட்டும்தான் இங்கிலீஷ், சாந்தத்துக்கு தமிழ், சாப்பாட்டுக்கு சமஸ்கிருதம்.
இவங்கெல்லாம் கலாமன்றத்து மாணவிகளா?
ஆமா முதலாளி.
மாலா, என்னென்ன விதமான நடனங்கள்லாம் இங்க சொல்லி தர்றீங்க?
பரதநாட்டியம், மணிப்புரி, கதகளி,
இந்த குச்சிப்படிய குரங்குபடி ஓமப்படியா அதெல்லாம்.
முதல்ல கழுத்தப்படி. உன் பேர் என்னம்மா?
பரிமளம்.
பரிமளம்.
உங்க அப்பா ஊதுபத்தி கம்பெனி வச்சிருந்தாரு.
ஆனந்தா, வளராத, ஆல்ரெடி பின்னால போ. முதலாளி வாங்க.
என்னது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்காங்க, யூனிஃபார்ம் கிடையாது.
இல்ல, இருக்கிறதுக்கு இடமும் சாப்பாடும் தான் இங்க இலவசம்.
அப்படின்னா உபகார சம்பளம் கூட கிடையாதா?
இல்ல.
உங்களுக்கு எவ்வளவு சம்பளம்?
150.
150.
எஸ்.
மேனேஜர், இங்க பியூனுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறீங்க?
இங்க 100 ரூபா கொடுக்குறோம். அதெல்லாம் எதுக்கு முதலாளி?
அதெல்லாம் எதுக்காவது? பியூனுக்கு வந்து 100 ரூபாய், வாத்தியார் அம்மாவுக்கு 150 ரூபாயா? இந்த நாட்டுக்கு முதுகெலும்பு மாதிரி வாத்தியார்கள்லாம். அதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரிய போகுது? மத்தவங்க மதிக்கிறதுக்காக உங்களுக்கு சம்பளம் அதிகமா கொடுக்கணுமா?
சரி, இந்த நேரத்துல அந்த மதிப்பை காப்பாத்திக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
இருக்கட்டும். அதாவது இந்த நிமிஷத்திலிருந்து மாசம் மாசம் 500 ரூபாய் சம்பளம் கொடுக்கும்.
கொடுத்தலாம்.
எப்படி? அது மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம். மாசம் மாசம் 50 50 ரூபாய் உபகார சம்பளம் நான் சாங்ஷன் பண்ணிட்டேன்.
இருங்க, உணர்ச்சி வசப்பட்டு சபையில ஏதாவது சொல்லிட்டு அவங்க கொடுக்குறாங்களா இல்லையான்னு புரிஞ்சுக்காதபடியே கையை தட்டிட வேண்டியதானே?
4 பேர் கை தட்டா நீ சேர்ந்து தட்டுறடா பேச்சு.
தட்டுறேன் தட்டுறேன், தட்டி தான் கூட்டிட்டு வந்தேன். நிலைமை ரொம்ப மோசமா போகுது.
ஆனந்தா, நீங்க போலாம்.
மாலா மாலா, உங்களை பத்தி பெரிய ரிப்போர்ட் வந்திருக்குது.
என்ன?
என்னமோ பணக்காரங்களை கண்டா பிடிக்காது அதுன்னு சொல்லிட்டு இருக்கலாமே. பணக்காரங்க நல்லா தானே இருக்கிறீங்க.
வேப்ப மரத்து நிழல் உடம்புக்கு நல்லது, விஷ மரத்து நிழல் உயிருக்கே ஆபத்து.
கரெக்ட் கரெக்ட், பொன்மொழிகள்.
சிஸ்டர், இதெல்லாம் நீங்க கேலி பண்றாருன்னு நினைக்காதீங்க. எங்க முதலாளி அப்படிதான் திடீர் திடீர்னு comedy பண்ணுவார்.
comedy நீ, சீரியஸ் நான்.
நான் அப்பவே சொல்லல, கோபத்துலதான் இங்கிலீஷ்.
ஆமா ஆமா, கோவம் இருக்கிற இடத்துல குணமும் இருக்கும். நீங்க வித்தியாசம் நினைச்சுக்காதீங்க.
வாங்க காபி சாப்பிடுவோம்.
நீங்க எல்லாம் போங்க, நாங்க வர்றோம்.
வாங்க காஃபி சாப்பிடலாம்.
காப்பியா காப்பியா பிபி ஊதுடா, ரெடிமேடு பாயில.
ஏன்பா ஏன் ஏன் என்ன
என்ன உன்னை நடிக்க சொன்னா பணத்தை சாங்ஷன் பண்ண சொன்னாங்களா? அடிச்சனா?
அதான் இருக்கே, சாங்ஷன் பண்ண என்ன சார்?
உங்க தாத்தா விட்டு போன மாட்டான். கேட்டா ஆமா, அந்த பொண்ணுக்கு போய் 500 ரூபாய் சம்பளம் போட சொல்றியே, இது நியாயமா?
என்னடா நீ இவரோட சேர்ந்து பேசுறனே,
ஏன் டா போட்டான்னா அப்படியே மூஞ்செல்லாம் கூடாக்கி போடும் தெரியும்.
என்னடா அநியாயமா இருக்குது? நீ தான் அன்னைக்கு சொன்ன செல்லம் ஒருத்தர் இருந்தான்டா, அவன் எப்ப பார்த்தா என்ன போடா வாடான்னு பேசுவான்டா, நீ போடா வாடா பேசுறேன்னு சொன்னேடா, அதுக்கு என்னடாப்பா?
டேய், நீ அநியாயம் பிடிச்சவன்டா. அவன் லிமிட்டா டாடாம்பா, நீ டா இல்லாத இடத்துல எல்லாம் போட்டுக்கிட்டு டாங்கிறியடா.
ஆமாடா, அதுக்கு என்னடா செய்யலாம் இப்ப?
மறுபடியும்
அடா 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 அடா, உன்னோட பெரிய இடம் போச்சு, அடிச்சனா?
ஒழுங்கா நடிச்சிட்டு வீடு வந்து சார். ஓவரா போச்சுது உன் நல்லியை தட்டி போடுவேன்.
ஏப்பா எனக்கு வேணாம் அந்த வேலை, நான் போய் மூட்டை தூக்கி பொழைச்சுக்கிறேன். அநியாயம் பண்றேன்
யாரோ வராங்க, யாரோ வராங்க.
சார்,
நல்லா உங்கடா.
மாலா கூப்பிடுறாங்க.
ஆஹா, மாலா கூப்பிடுறாங்களா? வாடா.
வர்றேன் சார்.
சார், நீங்க லண்டன்ல படிச்சவங்களா?
ஜாஸ்.
பள்ளிக்கூடத்துலயா?
இல்ல இல்ல, பள்ளிக்கூடத்துக்கு நேரம் இந்த பிளாட்பாரத்துல நின்னுகிட்டு படிச்சேன். ஆனா யாரம்மா, லண்டன்ல எவ்வளவு பெரிய காலேஜ் எல்லாம் இருக்குது. ஏர் கண்டிஷன்ல 24 ஹவர்ஸும் படிச்சுட்டு குட் கண்டிஷன்ல நானும் என்னுடைய நண்பனும் வந்திருக்கிறோம்.
எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்
ஏர் கண்டிஷனால ஏன் 2300 ரூபா தான் ஒண்ணு வாங்கி போடுங்களேன், சித்திர வெயில்ல அங்க வந்து கொண்டுக்கிறேன்.
அட அது இல்லைங்க சார், எங்க அப்பாவுக்கு லண்டன்ல இருந்து படிச்சுட்டு வந்தவங்களை பாக்குறதுன்னா ரொம்ப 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 இஷ்டம்.
இதுலயும் தருத்திர தேசத்தானா உங்க அப்பனுக்கு பிடிக்குங்க.
I am very sorry.
3.5 லட்சத்தை முழுங்கிட்டு கல்கண்டு வேற செரிமானத்துக்கா? யோ, இன்னொரு முதலாளியா இருந்தா நீ செய்த அயோக்கியத்தனத்துக்கு கார சாரமா பேசி உன் சீட்டை கிழிச்சிருப்பான். எங்க அம்மா பாத்தியா, அப்படி ஸ்வீட்டை கொடுத்து ஸ்வீட்டா பேசி சீட்ல உட்கார வச்சு உன் சீட்டை கிழிச்சிருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் எங்க அம்மா அம்மா தாயா. என்ன நின்னுகிட்டு இருக்காரு? ஏய்யா, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லும், நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்கல்ல, சொல்லுவாங்களா இல்லையா?
ஆமா.
மனுஷன் நின்னுட்டே இருக்கான்.
விளையாடுறியா?